பக்தி சிறுகதை. ஏகாதசி கிராமம். எத்தனை எத்தனையோ ஊர்களில் எவ்வளவோ கிராமங்கள் வித்தியாசமான பெயர்களோடு இருக்கின்றன. ஆனால் மிக வித்தியாசமாக திதிகளில் ஒன்றான ஏகாதசியின் பெயரால் அழைக்கப்படும் ஒரு கிராமம் இருக்கிறது என்பது ஆச்சரியமளிக்கிறது அல்லவா? அதைவிட மேலும் ஓர் அபூர்வமும் உண்டு அங்கே. அது ராமபிரான் தனக்குத்தானே சிலை வடித்து பிரதிஷ்டை செய்த இடம் என்பதுதான். அந்த அற்புதத்தை பற்றி அறிந்து கொள்வோமா? இதோ அந்த அதிசய கோயில் பற்றிய விஷயங்கள். ஒரு காலத்தில் தஞ்சை அரசர்களால் வித்வான்களுக்கு மானியமாக வழங்கப்பட்ட ஊர் வடுவூர். ஓர் ஏகாதசி தினத்தன்று இந்த ஊர் தானமளிக்கப்பட்டதால் ஏகாதசி கிராமம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வூரில் ருக்மணி சத்யபாமா சமேத கோபாலன் இருந்த இடத்தில்தான் கோதண்டராமர் மூலவராக எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். அவர் இங்கு கோயில் கொண்ட வரலாறு சுவையானது. தந்தையின் வாக்குறுதியை காப்பாற்ற 14 ஆண்டு காலம் வனவாசம் மேற்கொண்ட ராமன் பின்னர் அயோத்தி நோக்கி பயணிக்க ஆயத்தமானார். ஆனால் ராமபிரானின் அருள் ஒளியில் திளைத்து பழகிய ரிஷிகளோ ராமபிரானை பிரிய மனமின்றி அவர் தம்முடனே இருக்க வேண்டுமென வேண்டினார்கள். அன்புக்கும் கடமைக்கும் இடையில் நின்று சிந்தித்த அண்ணல் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பிவிட்டு தமது ஆசிரமத்தில் அமர்ந்து யோசிக்கலானார். அதையடுத்து ராமர் தமது சந்திர வடிவை தன் கையாலேயே விக்கிரமாக வடித்து தமது ஆசிரம வாயிலில் வைத்துவிட்டு உள்ளே சீதா பிராட்டியுடன் இருந்தார். மறுநாள் ரிஷிகளும் முனி பொங்கவர்களும் பிரானையும் பிராட்டியையும் வழக்கம் போல் தரிசிக்க ஆசிரமத்துக்கு வந்தனர். அப்போது ஆசிரம வாயிலில் இருந்த ராமரின் சுந்தர வடிவ சிலையில் இதயத்தை பறிகொடுத்து மயங்கி நின்றனர். பின்னர் உள்ளே சென்று ராமரை தங்களுடனே தங்கி அருள மீண்டும் வேண்டி நின்றனர். அப்போது அந்த சீலர்களை நோக்கி ராமர், உங்களுக்கு நான் வேண்டுமா, எனது சிலை உருவம் வேண்டுமா என கேட்டார். சிலையை கண்டு மனம் மயங்கியிருந்த தவசீலர்களின் மனம் அதிலேயே லயித்திருந்ததால் சிலைக்கு மாற்று எது என்பதை மறந்து தங்களுக்கு அந்த சிலையே வேண்டும் என கூறிவிட்டனர். புன்னகையுடன் அதற்கு சம்மதித்த ராமர் அச்சிலையை அங்கேயே விட்டுவிட்டு லக்ஷ்மணர் சீதா பிராட்டி சகிதம் காட்டை விட்டு நாட்டை நோக்கி பயணமானார். வெகு காலம் கழித்து கானகத்தில் அச்சிலைகளை கண்ட திருக்கண்ணபுரம் வாசிகள் ராமபிரானின் சிலையை தங்கள் ஊருக்கு கொணர்ந்து பிரதிஷ்டை செய்து ஆராதித்து வரலாயினர். பின்னர் ஒரு கல்ப காலத்தில் திருக்கண்ணபுரவாசிகள் ராமபிரானின் சிலையோடு தாங்கள் செய்து வைத்திருந்த சீதை, லக்ஷ்மணர், பரதன், அனுமன் சிலைகளையும் திருத்துறைப்பூண்டியை அடுத்த தலைஞாயிறு என்னும் கிராமத்தில் ஓர் அரசமரத்தின் அடியில் பாதுகாப்புக்காக புதைத்து வைத்தனர்.
கால வெள்ளத்தில் எத்தனையோ ஆண்டுகள் கடந்தன. அப்போது தஞ்சையை சரபோஜி மன்னர் ஆண்டு வந்தார். ஒரு நாள் மன்னரின் கனவில் ராமரே காட்சியளித்து தாம் தலைஞாயிறு என்னும் இடத்தில் குறிப்பிட்ட மரத்தின் அடியில் புதையுண்டு இருப்பதாகவும் தம்மை வெளியில் எடுத்து பிரதிஷ்டை செய்து ஆராதிக்குமாறும் கூறினார். திடுக்கிட்டெழுந்த மன்னர் தம் பரிவாரங்கள் படைசூழ தலைஞாயிறு சென்று குறிப்பிட்ட இடத்தில் தோண்டி விக்கிரகங்களை வெளியே எடுத்து பார்த்து வியந்தார். பின்னர் அச்சிலைகளுடன் மன்னர் பரிவாரம் கிளம்ப அந்த நள்ளிரவில் உள்ளூர் மக்கள் விழித்தெழுந்து சிலைகளை மன்னர் கொண்டு செல்லாமல் தடுத்தனர். அவர்களை சமாதானம் செய்து பரதர் லக்ஷ்மணர் சிலைகளை மட்டும் அவர்களிடம் கொடுத்துவிட்டு ராமர் சீதை அனுமன் சிலைகளுடன் மன்னர் புறப்பட்டார். தஞ்சை நோக்கி திரும்பும் வழியில் நடுநிசியாகிவிடவே வடுவூரில் விக்கிரகங்களுடன் தம் பரிவாரம் புடைசூழ மன்னர் சற்று தங்கி ஓய்வெடுத்தார். ஒற்றுமையும் பண்பாடும் மிக்க வடுவூர் பெருமக்கள் ஒரு சேர திரண்டு மேற்படி அர்ச்சாபிம்பங்களை மன்னர் எடுத்து செல்ல வேண்டாம் என விண்ணப்பித்து வடுவூரிலேயே ஏற்கனவே இருந்த ருக்மணி சத்யபாமா சமேத கோபாலன் கோயிலில் பிரதான மூர்த்தியாக ராமரை பிரதிஷ்டை செய்துவிட வேண்டும் என மன்றாடி நின்றனர். முதலில் மன்னர் மறுத்தார். ஆனால் ஊர் மக்கள் அனைவரும் ஆலயத்தின் மொட்டை கோபுரத்தில் ஏறி நின்று குதித்து உயிர்விட்டு பிராணத்தியாகம் செய்ய உறுதி பூணவே மன்னர் அவர்களின் உறுதிக்கும் ராமபக்திக்கும் மெச்சி வியந்து அச்சிலைகளை வடுவூரிலேயே பிரதிஷ்டை செய்ய சம்மதித்தார். அதுமுதல் வடுவூர் கோபாலன் கோயிலின் பிரதான மூர்த்தியாக ராமர் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். மூலவர் சன்னதியில் உற்சவ ராமராக ராமரே செய்தருளிய ராமரின் விக்கிரகம் இன்றும் காண்போரை கவர்வதாய் உள்ளது. பிற்காலத்தில் வடுவூர் மக்கள் லக்ஷ்மணர் சிலையை வார்த்தனர். அது பெண் வடிவாகவே அமைந்துவிடவே அதை அழகிய சுந்தரி அம்மனாக பிரதிஷ்டை செய்து அதற்கு தனி ஆலயம் அமைத்தனர். ஜெகன்மோகனரான மூலவர் கோதண்டராமர், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர், அனுமன் சமேதராய் திருக்கல்யாண கோலத்தில் கருவறையில் காட்சி தருகிறார். நாச்சியாரான சீதா பிராட்டிக்கு தனி சன்னதி இல்லை. இத்தலத்து ஆதிப்பெருமாள் ருக்மணி சத்யபாமா சமேத கோபாலன் மகாமண்டபத்தின் வடப்புறம் திருப்பள்ளி அறையில் தினசரி பூஜை கண்டருள்கிறார். தலவிருட்சம் மகிழமரம்.
ஆலயத்தின் தெற்கு பிரகாரத்தில் வில்வம் ஒன்றும் உள்ளது. திருக்குடந்தை பெருமாள் ஆராவமுதன் எழுந்தருளி இரு தினங்கள் இருந்து பெருமாள் சடாரி பிரதிஷ்டை செய்து உகந்தருளிய தலம் இது. ஸ்ரீமத் அகோபில் மடம் 43வது பட்டம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் இத்தலத்தில் எழுந்தருளி கற்பா ராமபிரானை அல்லால் என்னும் திருவாய்மொழி 751 பாசுரத்தையும் மண்ணு புகழ் கௌசலைதன் என்னும் குலசேகர ஆழ்வாரின் திருமொழி 8-1 பாசுரத்தையும் சமர்ப்பித்தார். ஆச்சாரியார்களால் போற்றப்பட்ட பிரார்த்தனை தலமான வடுவூர் கோதண்டராமரை நாமும் வணங்கி வளம் பெறுவோம். ஸ்ரீராம சீதா ஜெயம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. சர்வம் விஷ்ணுமயம். ராமர் தமது சுந்தர வடிவை தன் கையாலேயே விக்கிரமாக வடித்த மனதை கொள்ளை கொள்ளும் வடுவூர் அழகிய கோதண்டராமரின் காட்சி தஞ்சாவூர் மன்னார்குடி சாலையில் உள்ளது.